Hi friends, welcome to S T M VLOGS. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோன்னா, நல்ல சத்து நிறைந்த ஒரு சத்தான சட்னி தாங்க பார்க்க போகிறோம். குழந்தை குழந்தைகள் முதல் பெரியவங்க வர யார் வேணாலும் இந்த சட்னி அரைச்சா கூட ரெண்டு இட்லி சாப்பிடுவாங்க, அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். தோசைன்னா அதையும் கூட ரெண்டு சாப்பிடுவாங்க, அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக சத்தான சட்னி தாங்க பார்க்க போகிறோம். இதுக்கு நான் ஒரு முக்கால் பவுல் அளவு நிலக்கடலை எடுத்துகிட்டேன், கடலைப்பருப்பு. இதை ஃபுல்லாக தோலை நீக்கிட்டு பாருங்கள், அந்த தோலை அம்புட்டு இதுன்ட்டு முக்கால் பவுல் அளவு எடுத்துக்கிட்டேன். இதுக்கு என்னென்ன பொருள் இதோடு சேர்த்து வச்சு அரைக்க போகிறோன்னா, ஒரு அஞ்சு பச்சை மிளகாய், ஒரு நாலு காஞ்ச மிளகாய் ரெண்டையும் போட்டுக்குவோம். உங்களுக்கு கா காரம் கூட தேவைன்னா கூட போட்டுக்கோங்க. ஒரு சின்ன நெ பெரிய நெல்லிக்காய் அளவு புளி சேர்த்துக்கோங்க. அடுத்தது ஒரு சின்ன தேங்காய், ஒரு அரை மூடி தேங்காய், சின்ன மூடியாக இருந்தால் அரை மூடி போட்டுக்கோங்க. அரை மூடி தேங்காய் போட்டு இதையும் நல்லா தண்ணி ஊற்றி நம்ம வந்து இதை அரைச்சி எடுத்துக்குவோம். இதை அரைச்சி எடுத்துக்குவோம் ஃபஸ்ட்டு. அடுத்தது நம்ம இதை அரைச்சி எடுத்தாச்சு. இந்த அளவுக்கு ஃபஸ்ட்டு அரைச்சி எடுத்துக்கோங்க. கொஞ்சம் கொர கொரப்பாக அரைச்சி எடுத்து அடுத்தது நம்ம கடலைப்பருப்பு சேர்த்துக்குவோம். க கடலைப்பருப்போடு நம்ம என்ன சே சேர்க்குறோம்னா, ஒரு பத்து பல் பூண்டு சேர்த்துக்கோங்க. சின்ன இஞ்சி துண்டு ஒன்று சேர்த்துக்கோங்க. சின்னதாக பல்லு பல்லாக நறுக்கி போட்டுக்கோங்க. சின்ன சைஸ் இஞ்சி சேர்த்துக்கோங்க. ஒரு பத்து பூண்டு பல் சேர்த்துக்கோங்க. இது நல்லா மணமாக காரமாக நல்ல இந்த சட்னி ஒரு நல்ல ஒரு டேஸ்ட்டு கொடுக்கும் நமக்கு. இதையும் நம்ம அரைச்சி எடுத்துக்குவோம். இதையும் அரைச்சி எடுத்தாச்சு. இந்த கடலைப்பருப்பு இந்த பூண்டு இஞ்சியும் போட்டு அரைச்சாச்சு. அடுத்தது நம்ம கொஞ்சம் கல்லுப்பு சேர்த்துக்குவோம். அடுத்தது கொஞ்சம் நம்ம கொத்தமல்லி இலை சேர்த்துக்குவோம். கொத்தமல்லி நிறையா இருந்தால் நிறையா போடுங்க, இன்னும் நம்மளுக்கு வந்து இந்த சட்னி நல்லா டேஸ்ட்டு கொடுக்கும். அதையும் சேர்த்தாச்சு. தண்ணி ஊற்றி இதையும் நம்ம நல்லா அரைச்சி எடுத்துக்குவோம். மறக்காமல் எஸ்டிஎம் லாக் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோ ரொம்ப பிடிச்சிருந்தா உங்கள் ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். ஒரு ரெண்டு டீஸ்பூன் வந்து ஆயில் ஊற்றிக்குவோம். அடுத்தது கடுகு உளுந்த பருப்பு போடுவோம். கடுகு உளுந்த பருப்பும் நல்லா கோல்டன் ப்ரௌனாக வள வறுப்படட்டும். ஒரு ஸ்பூன் போட்டு நம்மளுக்கு கோல்டன் ப்ரௌனாக அது வறுபடணும். அடுத்தது ஒரு ரெண்டு மூணு காஞ்ச மிளகாய் சேர்த்துக்கோங்க. அதையும் சேர்த்தாச்சு. ஒரு நல்ல பச்சை கருவேப்பிள்ளையாக ஒரு ரெண்டு குத்து போட்டு அதையும் நல்லா தாளிங்க. தாளித்தா நம்மளுக்கு வந்து சூப்பரான நம்மளுக்கு சட்னி ரெடி ஆகிட்டு இருக்குது. இப்போ அதையும் நம்ம சட்னியையும் நம்ம ஊற்றிக்குவோம். நம்மளுக்கு எவ்வளோ தண்ணி தேவையோ, ஆனால் ரொம்ப தண்ணியாக இருந்தால் இந்த சட்னி டேஸ்ட்டு ரொம்ப வராது. நார்மலாக வச்சுக்கோங்க. இந்த இதை சட்னி அரைச்சாச்சு. பாருங்கள், சூப்பரான சுவையான மல்லாட்டை சட்னி, கடலைப்பருப்பு சட்னி ரெடி ஆயிடுச்சு. சத்துக்கள் நிறைந்தது, இவ்வளோ ஒரு டேஸ்ட்டாகவே இருக்கும். நம்ம ஒரே மாதிரி நம்ம தக்காளி சட்னி, தேங்காய் சட்னி அரைச்சி சாப்பிட்டோம். இந்த கடலைப்பருப்பு வச்சு கொஞ்சம் வித்தியாசமான முறையில் நல்ல சட்னி சூப்பராக டேஸ்ட்டாக கிடைக்கும். இது மாதிரி நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு மறக்காமல் எனக்கு கமெண்டில் தெரிவிங்க. பாருங்கள், அப்படியே கம கமன்னு அவ்வளோ ஒரு நம்ம சட்னி அந்த தாளிக்கும் போதே அவ்வளோ ஒரு வாடையாக அவ்வளோ ஒரு சூப்பராகவே நல்லாவே இருக்கும். எங்கள் வீட்டில் இன்றைக்கி காலையில் தான் இந்த சட்னி அரைச்சோம். அதை தான் இன்றைக்கி நான் வீடியோவும் எடுத்தேன்.
பாருங்கள், நாலு இட்லி சாப்பிட்றோம், ரெண்டு இட்லி சாப்பிட்றவங்க கூட கூட ரெண்டு இட்லி வாங்கி சாப்பிட்டாங்க. அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக, அவ்வளோ ஒரு மணமாக, சூப்பரான சுவையான மல்லாட்டை சட்னி ரெடி. இந்த வீடியோ ரொம்ப பிடிச்சிருந்தா மறக்காமல் கமெண்டில் தெரிவிங்க. Thanks for வாட்சிங். Bye bye friends.